இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்க. இந்த பொண்ணு தன்னோட புருஷனுக்கு சர்ப்ரைஸ் பண்றதுக்காக வெயிட் பண்றாள். தன்னோட புருஷன் வந்த உடனே அவரை போய் கட்டி பிடிக்கிறான். திரும்பி பார்த்தா அது அந்த பொண்ணோட புருஷன் கிடையாது, அவரோட ஃப்ரெண்டு. உடனே இந்த பொண்ணு அவர்கிட்ட எங்க என்னோட புருஷன்னு கேக்குறாங்க. அதுக்கு அவரு உங்க ஹஸ்பண்ட் வீட்டுக்கு வரும்போது கார் ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாரு, அதை சொல்றதுக்காக நான் உங்க வீட்டுக்கு வந்தேன்னு சொல்றாரு. அது கேட்ட உடனே அந்த பொண்ணு இல்ல நான் நம்ப மாட்டேன், என்னோட புருஷன் என்ன விட்டு போயிருக்க மாட்டாருன்னு சொல்லிட்டு கதறி அழுகிறாள். உடனே அவரு இந்த பொண்ணு கிட்ட உங்களை நான் நிறைய தடவை போட்டோல பாத்திருக்கேன், உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து புது வாழ்க்கைய ஆரம்பிக்கலாமான்னு கேக்குறாரு. அதுக்கு இந்த பொண்ணு என்னோட உலகமே என்னோட புருஷன் தான், அவரே என்னை விட்டு போயிட்டாரு, ஃப்ரெண்டோட பொண்டாட்டி கிட்ட இப்படி கேட்க உனக்கு வெட்கமா இல்லையா, முதல்ல வீட்டை விட்டு வெளியே போடான்னு சொல்லி அவரை வெளியே அனுப்பிடுறாங்க. தன்னோட புருஷன் தன்னை விட்டு போயிட்டாருன்னு சொல்லி வீட்டுல உட்கார்ந்து கதறி அழுகிறாள். கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா அந்த பொண்ணோட புருஷன் வந்து பூஜான்னு தன்னுடைய மனைவிய கூப்பிடுறாரு. அந்த பொண்ணு தன்னோட புருஷனை பார்த்த உடனே கட்டி பிடித்து அழுகிறாள். உடனே அவரு என் மேல நீ எவ்வளவு பாசம் வச்சிருக்கிறேன்னு தெரிந்து கொள்வதுக்காக தான் நான் இந்த மாதிரி ஒரு சின்ன டிராமாவை பண்ணேன், உன்ன மாதிரி ஒரு பொண்டாட்டி எனக்கு கிடைக்கிறதுக்கு நான் புண்ணியம் பண்ணி இருக்கணும்னு சொல்லிட்டு தன்னோட பொண்டாட்டியை நினைச்சு பெருமைப்படுகிறாரு. ஒவ்வொரு ராணுவ வீரனோட பொண்டாட்டியும் பூமி தாய்க்கு சமமானவர்கள் அம் என்று சொல்றவங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு கமெண்ட்ல சூப்பர்னு கமெண்ட் பண்ணுங்க.